எல்லா இடத்துலையும் வந்து கோவிட் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
முக்கியமாக யார் ஜாகிரதையாக இருக்கணும்னா வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இந்த வயசானவங்க, நான் சொன்ன அந்த 60 வயசு மேலே இருக்கவங்க ஒரு பூஸ்டர் ஒன்று போட்டுக்கிறது தவறே கிடையாது. நிறைய பேர் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நான் 2 டோஸ் போட்டிருக்கேன் இப்போது அப்படின்ற மாதிரி. எப்பயுமே தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு ஹார்ட் வீக்காக இருக்கும், இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து இம்யூனோ டெஃபிஷியன்ட். அப்போ அவங்களுக்கு கொரோனா ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணும். கோவிடோட ஸ்ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டாக விட்டுட்டு போன அந்த ஆமிக்ரானோட ஒரு சப் வேரியன்ட் தான். 60+ தான் அதிகமாக தாக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதே தான் வந்து தொடருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேக்சின் போடாதவங்க போட்டே ஆகணும், அதில் இருந்து டவுட்டே கிடையாது. இப்போ சிவியர் கேசஸ்னால் என்னென்னா, பேஷண்ட் வரும்போது ஆக்சிஜன் கம்மியாக வராங்க, அவங்கள அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணுறோன்னும் போது அவங்களுக்கு டெஸ்டிங் கண்டிப்பாக நடக்கும். ஓபியாக வர கேசஸ் எல்லாரும் வந்துட்டு இந்த கூட்ட நெரிசல் அவாய்ட் பண்ணுங்கள், மாஸ்க் போட்டுக்கோங்க. எங்கே சார் இப்போ சென்னை மாதிரி இருக்கிற பாப்புலேஷனில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு, பிங்க் பஸ் இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. எங்கேயாவது நீங்கள் கூட்ட நெரிசல் அவாய்ட் பண்ண முடியுமா?
Malai Murasu health நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சமீபமாக கொரோனா கேசஸ் இந்தியாவில் அதிகமாகிட்டே வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு டெத்தும் வந்து பார்த்தோம். எந்த அளவுக்கு வந்து ப்ரிகாஷனாக இருக்கும், இது எந்த மாதிரியான வேரியன்ட், இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை இன்றைக்கி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு நுரையீரல் நிபுணர் டாக்டர் சபரி சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபமாக தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா எல்லா இடத்துலையும் வந்து கோவிட் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு விதமான மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் பயப்படணும், என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கணும்?
கண்டிப்பாக வந்து ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்றது கரெக்டான வார்த்தையாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது தான் நம்ம பார்வை. ஏன்னா வந்து பயப்படணும் அப்படின்னா நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க, நிறைய பேர் வந்து மனக்குளைச்சல் இந்த மாதிரிலாம் ஆயிடுறாங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கணுன்றது. முக்கியமாக யார் ஜாகிரதையாக இருக்கணும்னா வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 60+ தான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுன்ட்டு தான் நம்மளோட பார்வை. அது செகண்ட் வேவ், தேர்ட் வேவ்லேயும் அதிகமான மரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 60+ பாப்புலேஷனுக்கு தான் வந்தது இந்த கோவிடில். அதோ அங்கங்கே ஒரு சில யங் இருந்தாலும் 60+ தான் அதிகமாக தாக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதே தான் வந்து தொடருது. இப்போ வந்து வந்திருக்கிற அந்த கோவிடோட ஸ்ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டாக விட்டுட்டு போன அந்த ஆமிக்ரானோட ஒரு சப் வேரியன்ட் தான். ஓகேங்களா? அந்த JN1 JN2ன்னு சொல்கிறாங்க, அந்த வேரியன்ட்டு தான் வந்து இருக்குது. நல்ல விஷயம் என்னென்னா அந்த வேரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசிக்கு வந்து நம்ம போட்டிருந்த தடுப்பூசிக்கு வந்து கேட்குற வேரியன்ட், அதாவது அது கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய வேரியன்ட். அதனால தான் WHO கூட வந்து இதை ரொம்ப வந்து ஒரு வேரியன்ட் ஆஃப் கன்சர்ன் அப்படின்ற மாதிரி அறிவிக்கல. ஓகேங்களா? ஒரு வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் அறிவிச்சிருக்காங்க. WHO கூட வந்து நீங்கள் இதுக்காக ரொம்ப அவசரப்படணும், லாக்டவுன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தீவிர நடவடிக்கைகள் வந்து WHO வந்து சொல்லலை. ஸோ அதனால் வந்து யாரும் பெருசாக வந்து பயப்பட வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். எஸ்பெஷலி வந்து வயசானவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவு அப்படின்றதுனால வந்து ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகி அது நிமோனியாவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உள்ளது. அதனால் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஈஸி மெத்தடுன்னு என்னோட பார்வை என்ன அப்படின்னா, அந்த தடுப்பூசிக்கு கேட்குதுன்னும் போது நிறைய பேர் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நான் 2 டோஸ் போட்டிருக்கேன் இப்போது அப்படின்ற மாதிரி. எப்பயுமே தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் there is something called, especially வைரஸ்க்கு there is something called booster.
ஸோ பூஸ்டர் டோசஸ் போடாமல் உங்களுக்கு அந்த மெமரி வந்து இருக்காது. இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா 2 டோஸ்க்கு அப்புறம் வந்து பூஸ்டர் டோஸ் வந்து போட்டோம், ஓகேங்களா? பூஸ்டர் டோசஸ் வந்து ஜென்ரலாக வருஷம் வருஷம் போடணும் அப்படின்றது வந்து அந்த கோவிட்-19ஓட ப்ரோட்டோக்கால் இருக்குது. ஸோ எவ்ரி இயர் வந்துட்டு அந்த பூஸ்டர் டோஸ் ஒரு ஷாட் அடித்தோம் அப்படின்னா அது வந்து அந்த இயர் ஃபுல்லாக மெமரியை வந்து கடந்து கொண்டுகிட்டு இருக்கும். So every year booster dose இதே தான் எல்லா வைரஸ்க்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஃப்ளூன்னு ஒரு வைரஸ் வருது, பன்னிக்காய்ச்சல். வருஷம் வருஷம் வந்து பன்னிக்காய்ச்சல் வேக்சின் போடுறாங்க, அதை தான். ஸோ பன்னிக்காய்ச்சல் கேசஸும் நம்மளுக்கு ரைஸ் ஆகுமா, ரைஸ் ஆகுதா அப்படின்னா வருஷம் வருஷம் அது ரைஸ் ஆகும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம்லாம் பன்னிக்காய்ச்சல் கேஸ் அதிகம். நம்மளுக்கு அது நிறைய பேருக்கு பன்னிக்காய்ச்சல்னாலே தெரியாது. தெரியற ஒரு சில பேர் அது நியூஸ் ஆகுறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது ரொட்டீனாக வந்து வருஷம் வருஷம் வர விருந்தாளின்ற மாதிரி ஆயிடுச்சு. கொரோனாக்கு ஏன் இவ்வளோ ஒரு ஹைப் இருக்குன்னா, இப்போ தான் ரீசெண்டாக ஒரு பயங்கரமான நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆட்டம் கண்டு ஒரு 2-3 வருஷம் முன்னாடி எல்லாரும் லாக்டவுனில் அவதிப்பட்டதுனால பல பேருக்கு அந்த பேரை பார்த்தாலே ஒரு பெரிய வில்லன் மாதிரி சித்தரிக்குது, அதில் டவுட்டே இல்லை. ஸோ திருப்பி இந்த வருஷம் கேஸ் ரைஸ் ஆகுறது வந்து எல்லாருமே அந்த மெமரிக்கு போயிடுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே இஷ்யூவே தவிர, பட் ஆனால் அந்த மெமரி மாதிரி ஆகாது. வருஷம் வருஷம் கொரோனா வந்து வரும் அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கேசஸ் வந்து இன்க்ரீஸாக இருக்கிறதுனால ஒரு டாக்கிங் த டவுனாக இருக்குன்றதான் நம்ம பார்வை.
ஓகே. அண்ட் மற்ற கண்ட்ரீஸில் அதிகமான கேசஸ் பரவுறது, அங்கே உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, நம்மளுடைய நாடை கம்பேர் பண்ணும்போது?
இப்போ நம்மளோட நாட்டிலேயே வந்து கேசஸ் வந்துட்டு குறவாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லவே முடியாது, ஓகேங்களா? ஏன்னா டெஸ்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள ஒரு ஒருத்தவங்களோட health சிஸ்டம் வந்து வேறு. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு சில சிங்கப்பூர் இந்த மாதிரி நேஷன்ஸ்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஜப்பானு, தாய்லாண்டு இங்கெல்லாம் கேசஸ் ரைஸ்டாக இருக்குது. சைனா, தாய்வான் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க health சிஸ்டம் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே இன்சூரன்ஸு கவர்மெண்ட் பேஸ்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இந்த ப்ரைவேட் மருத்துவமனையை வந்து பெருசாக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த எல்லாருக்குமே அந்த இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால அந்த எல்லா டெஸ்ட்டும் பண்ணிடுவாங்க. ஸோ வரவங்க எல்லாருக்குமே ஃபீவர்னு வர கேஸாக கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபீவர் ப்ரொஃபைலு, கோவிட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. அப்படி வர ஃபீவர் கேஸுக்கெல்லாம் அவங்க வந்து டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா கேசஸ் அதிகமாக தான் காமிக்கும். ஓகே, இப்போ நம்ம ஊரில் அப்படி எடுத்துகிட்டு பாருங்கள், இங்கே எத்தனை ப்ரைவேட் டாக்டர்ஸ் இருக்கும், எத்தனை எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை மருத்துவமனைகள் இருக்குது, எத்தனை ப்ரைவேட் மருத்துவமனைகள் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது இப்போ நம்ம பேஷண்ட் ஒருத்தர் உள்ளே வராரு, ஒரு ஜுரமாக இருக்குது, கொஞ்சம் தொண்டை கரகரப்பாக இருக்குது, ஒரு 2 நாளாக இருக்குன்னு நம்மக்கிட்ட வராரு. வரும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து கொரோனா டெஸ்டடு அப்படின்ற மாதிரி ஒரு பண்ணேன்னா அவருக்கு ஒரு 4000 5000 அங்கே வந்து டெஸ்ட்டுக்கு வந்து செலவாகுது. அதோட மெடிசன் அவர் வாங்கிட்டு போய் சாப்பிட்டாருனாலே மொத்தமாக 200 ரூபாயில் வேலை முடிஞ்சிருது. ஆனால் ட்ரீட்மெண்ட் வைஸில் வந்து இப்போ டெஸ்ட் எடுத்து கொரோனா பாசிட்டிவ்னு வருது, அதனால ட்ரீட்மெண்ட் ஏதாவது மாறப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அதனால் வந்து நிறைய டைமில் வந்து பார்த்திங்கன்னா பல ப்ரைவேட் டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் எடுக்கிறது இல்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா டெஸ்ட் எடுத்து ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுக்கிறோன்னா அதனால் வந்து ஏதாவது இம்ப்ளிகேட் ஆகணும். இப்போ இந்த டெஸ்ட் எடுத்து அந்த கேன்சர்னு வருது, இதுதான் ட்ரீட்மெண்ட். இந்த டெஸ்ட் எடுத்து அது டிபின்னு வருது, அப்போ ட்ரீட்மெண்ட் வேறு அப்படின்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஏதாவது டிஃப்ரென்ஸ் தரணும். இப்போ கொரோனான்னு பாசிட்டிவ் வந்தாலும் ட்ரீட்மெண்ட் வைஸில் ஒன்றும் இல்லையே.
அதே நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் பேராசிட்டமால் தரோம், அதை நம்ம இப்பயே கொடுத்துட்றோமே ஃபீவருக்கு. So it is coming like an upper respiratory tract infection போது அப்படி தான் கொடுக்குறோம். என்ன ஒரு சில ஜாகிரதையை கொடுக்குறோம். 60 வயசுக்கு மேலே இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, நீங்கள் வந்து உடனே இந்த சிம்டம்ஸ்ல இருந்தால் உடனே வாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அறிவுரையை சொல்கிறோம். சிவியர் கேசஸ்க்கு கண்டிப்பாக டெஸ்ட் எடுக்கிறோம். இப்போ சிவியர் கேசஸ்னால் என்னென்னா, பேஷண்ட் வரும்போது ஆக்சிஜன் கம்மியாக வராங்க, அவங்கள அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணுறோன்னும் போது அவங்களுக்கு டெஸ்டிங் கண்டிப்பாக நடக்கும். ஓபியாக வர கேசஸ்க்கு டெஸ்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ வர கேசஸ் சிவியர் கேசஸ்ன்றது வந்து எங்கேயோ ஆங்காங்கே ஏதாவது ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருதே தவிர ஜென்ரலாக பார்க்குற க்ரௌடில் வந்து சிவியர் கேசஸ் இல்லையே, வரல. ஆனால் அந்த கோவிட் மெயின் அந்த பேண்டமிக் டைம் அப்போ வர்றதெல்லாமே சிவியர் கேசஸாக இருந்தது. அதனால தானே ஹாஸ்பிட்டலில் வந்து இடமே இல்லை, ஆம்புலன்ஸில் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, பெட்டே கிடைக்கலன்றதுலாம் ஏன் வருது? அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் தான் அது ஒரு வேரியண்ட் ஆஃப் கன்சர்னாக மாறுது. ஓகேங்களா? இப்போ இருக்கிறதுல வந்து there is an as usual every இயரில் வர ரைஸ் மாதிரி ஒரு ரைஸு. அதனால தான் வந்துட்டு நம்ம வந்து நம்ம ஊரில் டெஸ்டிங் நிறைய இல்லை, பண்ணுறது இல்லை. பண்ணுறது இல்லதுக்கு காரணம் வந்துட்டு மக்களோட ஏன் காசை வந்து வேஸ்ட் பண்ணணுன்ட்டு மற்ற ஊர்லாம் கவர்மெண்ட்டே செலவு பண்ணுது. இப்போ மேபி ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் டெஸ்டிங் நீங்கள் எடுத்தே ஆகணும், கவர்மெண்ட் கிட்டு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுது, எல்லாருக்கும் வந்து அந்த டெஸ்டிங் எடுத்துருங்க, நாங்கள் சென்சஸ் மெயின்டைன் பண்ணணுன்ட்டு சொல்கிறாங்கன்னா எல்லாரும் ஓகேன்னு கேட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் கவர்மெண்ட் வந்து இங்கே ஒரு ஆளை போட்டுடுறாங்க, ஒரு ஒரு கிளினிக்குக்கும் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா அந்த நம்பருக்கு அவங்க வந்து டெஸ்ட் வீட்டில் போய் எடுத்துருவாங்க, டேட்டா மட்டும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட்டே they have not taken any இந்த மாதிரி ரூல்ஸ் எதுவும் கிடையாது. இப்போ எல்லா கேஸ்க்கும் நீங்கள் கோவிட் டெஸ்ட்டு மஸ்ட்டு பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ரூல். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார், டெஸ்டிங்க்கு வந்து மணி பிளேசம் ரூல். ஏன்னா 5000 ரூபான்றது ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு சாதா அமௌண்ட்டு கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு 20,000 30,000 தான் சம்பாதிப்பாங்க. அதில் 5000 ரூபாய் தூக்கி ஒரு டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டோம்னா எங்கே அது போகிறது? ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தவங்க வீட்டுக்கு இன்னொருத்தருக்கு வரும். எதுக்கு அது? அதனால் வந்து அந்த 5000 ரூபாய் தான் மாதத்துக்கு வந்து தேவையான மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போட்டுடலாம். அதனால் ஏன் நான் இதை இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கொரோனா பொறுத்த வரைக்கும் மைல்டாக தான் வேரியண்ட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆங்காங்கே சில வயசானவர்கள் வந்து ஏதாவது துரதிருஷ்டமாக நடக்கலாம். அது வந்து கொரோனாவுக்கு மட்டும் கிடையாது, பன்னிக்காய்ச்சலுக்கும் அதுதான், மற்ற நிமோனியாவுக்கும் அதுதான். அப்படின்னு இருக்கும்போது இதை மட்டும் வந்துட்டு நம்ம இவ்வளோ ரொம்ப ஹைப்பாக டாக்காக வந்து பேசி அதுக்கு வந்து நீங்கள் பயந்துக்க வேணான்றது தான் நம்மளோட பாயிண்ட்.
அண்ட் யாரும் பயப்பட வேணாம் அப்படின்ற மிக முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம வந்து அந்த அளவுக்கு வேக்சினேஷன்லாம் எடுத்து ஒரு செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
பட் ஒரு சில பேர் வேக்சினேஷன் இன்னும் போடாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க பயப்படணுமா? அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கலாம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேக்சின் போடாதவங்க போட்டே ஆகணும், அதில் வந்து டவுட்டே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த வயசானவங்க, நான் சொன்ன அந்த 60 வயசு மேலே இருக்கவங்க ஒரு பூஸ்டர் ஒன்று போட்டுக்கிறது தவறே கிடையாது. இன்ஃபேக்ட் நம்மளே வந்து கவர்மெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம உங்கள் சேனல் மூலயமா கோரிக்கையாக வைக்கலாம். என்னென்னா வந்து 60+ இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வேக்சின்ஸ் அவைலபிள் பண்ணி கவர்மெண்ட்டில் வச்சு ஒரு முகாம் மாதிரி போட்டு யார் யாரெல்லாம் 60 மேலே இருக்கீங்களோ வந்து பூஸ்டர் போடுங்க, இலவசமாக போடுறோம். மருத்துவர்களுக்கு முதல்ல, செவிலியர்களுக்கு மற்றும் வயதானவர்களுக்கு நம்ம போடுறோம். இந்த இணை நோய்கள்லாம் இருக்குல்ல, அன்கண்ட்ரோல் சுகர், அன்கண்ட்ரோலு, இவங்களுக்கெல்லாம் நம்ம போடுறோன்ட்டு ஒரு முயற்சி ஒன்று எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நிறைய டைமில் நான் எதில் மாறுபடுறேன்னா, எல்லாரும் வந்துட்டு இந்த கூட்ட நெரிசல் அவாய்ட் பண்ணுங்கள், மாஸ்க் போட்டுக்கோங்க, கையை கழுவுங்க, இதெல்லாம் சொல்கிறோம்ல.
எங்கே சார் இப்போ சென்னை மாதிரி இருக்கிற பாப்புலேஷனில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு, பிங்க் பஸ் இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எங்கேயாவது நீங்கள் கூட்ட நெரிசலை அவாய்ட் பண்ண முடியுமா? எங்கே அவாய்ட் பண்ண முடியும்? ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் கூட்ட நெரிசல் அவாய்ட் பண்ண முடியுமா? அர்பன் ஸ்கொயர் எங்கே அவாய்ட் பண்ண முடியும்? அதான் வாய்ப்பே கிடையாது. ஸோ கூட்ட நெரிசலில் வந்து மாஸ்க்கை போட்டுக்கிட்டு பார்க்குறோம், பஸ்ஸில் 2-3 பேர் நிற்கிறாங்க, ஒருத்தன் தள்ளிட்டு போய் தம்மா டிக்கெட் டிக்கெட்னு தள்ளாங்கனாலே மாஸ்க் கழண்டிரும். என்ன யூஸ் மாஸ்க்கு? எனக்கு வந்து என்னென்னா கூட்ட நெரிசலில் வந்து நம்ம இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டன்றேன். ஓகே, அப்போ எளிய முறையாக யார் டார்கெட்டு? இந்த 60+. அந்த டார்கெட்டுக்கு வந்து வேக்சினேஷன் போட்டு விட்டோம்னாலே நம்ம சேஃப் ஹேண்ட்ஸில் இருக்கும். இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் கவர்மெண்ட்டை நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா உலகமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது இவ்வளோ ஹையஸ்ட் பாப்புலேஷன் இருக்கிற ஒரு நாட்டில் எல்லாருக்குமே இலவசமாக தடுப்பூசி போட்டது நம்ம நாடு. அதில் வந்து ஒரு பெரிய கிரெடிட் கொடுத்தாகணும். இது வந்து மற்ற நாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட்லாம் வர பண்ணாங்க. நம்ம நாட்டு தடுப்பூசியை வந்து ஆஃப்ரிக்கா பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் வர பண்ணாங்க. கோவேக்சின், கோவிஷீல்டு, பாரத் பயோடெக்கோட இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக போடப்பட்டது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அதனால தான் ஆமிக்ரானில் பெரிய ஒரு ஆபத்து நம்மளுக்கு வரல. அப்படின்னும் போது டெஃபினெட்லி தடுப்பூசிக்கு தான் ஒரு மெயின் ரோல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த மெயின் ரோலை கூட டார்கெட்டடாக 60+க்கு நம்ம வந்து இலவசமாக போட்டு விட்டுறது பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறேன். இன்கேஸ் ஏதாவது இப்போ கூட நியூஸ் வந்தது, ஒருத்தர் இறந்துட்டாங்க, 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. அந்த ஒருத்தர் 2 பேர் கூட நிறைய பேர்ல சீனியர் சிட்டிசன்ஸாக தான் இருப்பாங்க, இணை நோய்கள் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஆல்ரெடி ஒரு ஹார்ட் வீக்காக இருக்கும், இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து இம்யூனோ டெஃபிஷியன்ட். அப்போ அவங்களுக்கு கொரோனா ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணும். ஓகேங்களா, கோவிட் பாசிட்டிவ் வரும், கொரோனா அட்டாக் ஆகி கூடவே வேறு இன்ஃபெக்ஷனும் சீல் பிடிச்சிக்கும். அப்படின்னு இருக்கும் போது அப்போ இந்த மாதிரி டார்கெட் பாப்புலேஷனுக்கு ஒரு வேக்சின் ஷாட் போட்டோம்னா நம்மளுக்கு நிம்மதின்றதான் நம்ம பார்வை.
சூப்பர். ஸோ இவ்வளோ நேரம் வந்து டாக்டர் நமக்காக இந்த புதிய வேரியண்ட்டை வச்சு நம்ம வந்து பெருசாக எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஜென்ரலான ஒரு ஹைஜீனை ஃபாலோ பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாமல் 60+ இருக்கவங்க நிச்சயமாக வந்து ஒரு பூஸ்டர் டோஸ் போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். அண்ட் புதுசாக நீங்கள் வேக்சினேஷன் இன்னும் போடலை அப்படின்னா நிச்சயமாக வந்து அதுக்கான ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்து அது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இந்த நிகழ்ச்சி மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி. நன்றி டாக்டர்.
நன்றி.